அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் யயாதி என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை மோகன் மூவிடோன் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. இயக்குநராக மாணிக்லால் டண்டன் என்ற ஹாலிவுட் திரைப்பட கல்லூரியில் பயிற்சி பெற்ற அன்றைய நாட்களில் வெற்றி பெற்ற இயக்குனர் இயக்கினார். கதையை பம்மல் சம்பந்தனார் அவர்கள் எழுதியிருக்கிறார். வசனத்தினை செருகளத்தூர் சாமா அவர்கள் எழுதியிருக்கிறார். இப்படி ஆரம்பகால திரையுலகில் பலமான வெற்றியை பெற்றவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய இப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். இக்கதை மகாபாரதத்தின் தொடக்கத்தினை சொல்லும் முன்னுரையாக போற்றப்படுகிறது. மகாபாரதத்தில் இருக்கும் அனைத்து கதாபாத்திரங்களையும் உருவாக்கிய மன்னர் யயாதியின் வரலாற்றை சொல்லும் படமாக இந்த யயாதி திரைப்படம் வெளிவந்து அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறது. இந்த யயாதி மன்னர் என்பவர் அஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னர் ஆவார். அசுர மன்னரின் குருவான சுக்கிராச்சாரியின் மகள் தேவயானி ஒரு கிணற்றில் விழுந்து விடுகிறாள். அப்போது அவளை நெருங்கிய தோழியான சர்மிஷ்டை கூட காப்பாற்றாமல் போகிறாள். அவ்வழியே வரும் மன்னர் யயாதி தேவயானியை காப்பாற்றியதுடன் அவள் அழகில் மயங்கி காதல் கொண்டு திருமணமும் செய்து கொள்கிறார். கணவனுடன் அரண்மனைக்கு போகும்போது தேவயானி தன்னை காப்பாற்ற தவறிய சர்மிஷ்டையை பழிவாங்க முடிவு செய்து தன் தந்தையிடம் சர்மிஷ்டையை தனக்கு வேலைக்காரியாக அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறாள். மகளின் விருப்பத்தை நிறைவேற்றிய சுக்கிராச்சாரியார் அவர்கள் தன் மருமகனான யயாதியை அழைத்து, என் மகளுக்கு வேலை செய்ய இந்த சர்மிஷ்டையை அனுப்பி வைக்கிறேன், நீ இவள் மேல் ஆசைப்பட்டால் சாபத்தை பெறுவாய் என்று எச்சரித்து அனுப்பி வைக்கிறார். தேவயானிக்கு யது துர்வசு என்ற இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கின்றது. தன் மாமனார் சுங்கராச்சாரியார் சொன்ன எச்சரிக்கையை காற்றில் பறக்கவிட்ட யயாதி மன்னன் சர்மிஷ்டையை ரகசியமாக மணந்து துருவு, அனு மற்றும் புரு என்ற மூன்று ஆண் குழந்தைகளுக்கு தகப்பனாகிறான். இந்த தகவலை அறிந்த தேவயானி தனது தந்தை சுக்கிராச்சாரியாரிடம் தன் கணவனை பற்றி சொல்கிறாள். உடனே அவர், அந்த இளமை திமிரில்தானே இப்படி அலைகிறான் என்று யயதி மன்னனை நேருக்கு நேராக கோபத்துடன் பார்த்து, இனி நீ இளமையை இழந்து முதுமையுடன் திரிவாய் என்று சபித்து விடுகிறார். உடனே முதுமை கோலத்தில் தள்ளாடும் நிலையில் வந்து யயதி மன்னன் நிற்கிறார்.
இதற்கு பரிகாரம், நீ பெற்ற ஐந்து பிள்ளைகளில் ஏதாவது ஒரு பிள்ளைகளிடம் இளமையை வாங்கி முடிந்தால் வாழ்ந்து பார் என்று சொல்லிவிட்டு போகிறார். தனக்கு இளமையை எந்த மகன் தருவான் என்று தேவயானிக்கு பிறந்த மகன்களிடம் கேட்கிறார். அவர்கள் தர மறுக்கிறார்கள். பிறகு சர்மிஷ்டைக்கு பிறந்த துருவு, அனு என்ற இருவரும் தனது தந்தைக்கு இளமையை தர முடியாது என்று சொல்கின்றார்கள். கடைசி மகனான புரு மட்டுமே தன் தந்தைக்கு இளமையை தந்துவிட்டு முதுமை தோற்றத்துக்கு வந்து விடுகிறான். மீண்டும் இளமையை பெற்ற மன்னர் யயாதி ஆயிரம் வருடங்கள் ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு தனது மகன் புரு நினைவு வந்ததும் அவனிடமே அந்த இளமையை தந்துவிட்டு மீண்டும் முதுமையை ஏற்றுக்கொண்டு புருவை அந்த அஸ்தினாபுரத்திற்கு மன்னராக்கி முடிசூடிவிட்டு தன் மனைவிகளுடன் கானகம் சென்று இறந்து போய் தேவலோகம் சென்று விடுகிறார். தேவயானியின் முதல் மகனான யதுவின் வழித்தோன்றல்களே கிருஷ்ணன், கம்சன் ஜனனம் என்றும், இரண்டாம் மகனான யதுவின் வழித்தோன்றல்களே வடமதுரை, விதர்ப்பம், மசதி, குந்தி தேசம், துவாரகை, சூரசேன தேசம், மரகதம் போன்ற சிற்றரசர்கள் என்றும், சமிஷ்டையின் இளைய மகன் புருவின் வழித்தோன்றல்களே பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் என்றும் பாரதத்தில் இருப்பதாகவும் அதைத்தான் இப்படத்தில் சொன்னதாகவும் இந்த படம் முடிகிறது. இந்த படத்தில் யயாதி மன்னராக கதையின் நாயகனாக பி யூ சின்னப்பா அவர்கள் முதன் முதலாக கதாநாயகனாக நடித்தார். அவர் கதாநாயகனாக நடித்த முதல் படம் இதுதான். தேவயானியாக கன்னட படத்தில் அன்று பிரபலமான எம் வி ராஜம்மா அவர்கள் முதன் முதலாக தமிழ் படத்தில் நடித்து அறிமுகமானார். பின்னாளில் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோருக்கு தாயாக நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுக்கராச்சாரியாக ரங்காச்சாரியும் சர்மிஷ்டாவாக சுலோச்சனா ஆகியோரும் மிக சிறப்பாக நடித்தார்கள். இவர்களுடன் C S Samanna, M S Subramania Bhagavathar, M L Babu, K S Hariharan, T S Krishnaveni, S C Gomathibai ஆகியோர் நடித்த இத்திரைப்படம் தொடங்கப்பட்ட சில நாட்களில் இயக்குனர் டாண்டனுக்கும் பி யு சின்னப்பா அவர்களுக்கும் மோதல்கள் ஏற்பட்டதுடன் தயாரிப்பாளருக்கும் சின்னப்பாவுக்கும் பெரிய மோதலை மீண்டும் ஏற்படுத்தியதால் இந்த படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவில் பி யு சின்னப்பா அவர்கள் கதாநாயகனாக நடித்த முதல் படம், எம் வி ராஜம்மா அவர்கள் கதாநாயகியாக நடித்த முதல் படம், மகாபாரதத்தின் தொடக்கத்தை சொன்ன முதல் படம் என்ற பெருமையை பெற்ற இந்த யயாதி திரைப்படம் இருபத்தைந்து பாடல்களுடன் பதினாறாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகி நன்றாகவே ஓடியிருக்கின்றது. இந்த வெற்றி படத்திற்கு இசையமைத்து பாடல்களை எழுதியவர் பாபநாசம் சிவன் அவர்கள். ஒளிப்பதிவை ஏ கே சென்குப்தா மற்றும் எஸ் சி தாஸ் ஆகியோர் இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். அன்று இந்த யயாதி திரைப்படம் சென்னையில் கெய்டி திரையரங்கில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிய போஸ்டரை இங்கு வழங்கி இருக்கிறோம். இதுவரை இந்த யயாதி திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.